நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செங்கத்தில் சாமி கழுத்தில் இருந்த தாலியை அறுத்த வடமாநிலத்தைச் சேர்ந்த இளைஞரை கையும் களவுமாக பிடித்து பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் போளூர் குப்பநத்தம் மும்முனை சந்திப்பு சாலை அருகே உள்ள ஸ்ரீ வாசநாயகி அம்மன் மற்றும் ஸ்ரீ ஓம்சக்தி நாகம்மாள் கழுத்தில் இருந்த சுமார் ஐம்பதாயிரம் மதிப்பிலான தங்கத் தாலியை சாமி கும்பிடுவது போல் கோவிலுக்கு சென்று வட மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் திருடியதை பார்த்த பொதுமக்கள் கையும் களவுமாக பிடித்து தர்ம அடி கொடுத்து வடமாநில இளைஞரை காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கைது செய்யப்பட்ட வடமாநில இளைஞர் சுற்று பகுதியில் வேறு இடங்களில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு உள்ளாரா எனவும் இவருடைய வேறு எவரேனும் கூட்டாளிகள் உள்ளார்களா எனும் காவல்துறையினர்கள் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்கள் அதிக அளவு நடமாடும் இடத்தில் நடந்த இந்த திருட்டு சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் வெங்கடேஷ்.